ஹாய் மக்களே, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பஸ் போகிற மெயின் ரோடு பக்கத்துலேயே எனக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வேணும்னு சொல்லிட்டு. இது நீங்கள் பார்க்குறீங்களா, இது பஸ் போகிற ரோடுங்க. இது வந்து ஐயப்பந்தாள் உங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ரோடு அமைஞ்சிருக்குங்க. இதில் இது ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்டு ரோடு. அதில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜோட இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. Eight ten square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து thousand seven hundred square feet building three point five B H K பண்ணியிருக்கோங்க. எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேசிங்கில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தான். இங்கேருந்து metro station ஜஸ்ட் ஒரு one kilometre one and half கிலோமீட்டர்ஸ்ல இங்கே வந்துருங்க. இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இந்த சைடில் பைக் பார்க்கிங்க்கு இடம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக உங்களுக்கு வந்து இந்த கார் பார்க்கிங்கை பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே வந்து மோட்டருக்கு வந்து ஒரு தனியாக ஒரு ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் நீங்கள் வேணா சிலிண்டர் எதுனா வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேஃப்டி கேட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால இந்த லெவலில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கலர்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இன்டீரியர்ஸ்லாம் நீங்கள் வந்து இப்போ பிளான் பண்ணிக்கலாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and thirty lakhs. இது செட் பேக் டூ ஃபீட்டு அப்படி எல் டைப்பில் உங்களுக்கு வந்து செட் பேக் வருங்க. இந்த சைட்லேருந்து ரோட் சைட் வியூ காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாக பண்ணி தருவாங்க. மெயின் டோர் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கு இது வந்து சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல ஹால் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க ஹால். ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க. இது செட் பேக்கோட டோரு. ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு டைல்ஸ் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு அதுவும் சூப்பராகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்கு. மேலே இங்கே ஒரு டிசைனர் இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்க ஒரு பெரியவங்களுக்கு உண்டான ஒரு பெட்ரூம். அதோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இது வந்து ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஆறு ரெண்டரை சைஸில் உங்களுக்கு வென்டிலேஷனோட அழகாகவே இருக்குங்க. ஸ்டெப்ஸ் நல்லா அகலமாக இருக்குது. ஒரு பீரோ கூட எடுத்துகிட்டு போகலாம் அந்த மாதிரி ஸ்டெப்ஸு. அதுக்கு வந்து அழகாக ஒரு கிரானைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இங்கே ஒரு வென்டிலேஷனுக்கு இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸில் இந்த சைடில் ஃபுல்லாக ரெயிலிங் வந்துருங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் க்ளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. மேலே வந்தீங்கனாலும் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டைப் ஹால் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ மேலே பாருங்கள் எவ்வளோ ஒரு பெரிய ஹாலு, நல்ல ஒரு பெரிய ஹால். இங்கேயும் டிவி வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய விண்டோ, அதுவும் வந்து பார்க்கறதுக்கு நல்ல வெளிச்சம், நல்லா காற்று சூப்பராக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயும் நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் இருக்குங்க. இது balcony area, road side balcony போகிறதுக்கு உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ நல்லா இருக்கு பாருங்க. இங்கேருந்து மகரிஷி ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் மகரிஷி ஸ்கூல் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு டைல்ஸ்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து வீட்டோட தேர்ட் பெட்ரூம். நல்லா இதுவும் வந்து டோர்லாம் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய டைப் ஜன்னல் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டாய்லெட் தான். ஒரு நாலரைக்கு ஒரு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி சூப்பராகவே இந்த ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம மேலே போயிட்டு அந்த நாலாவது பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து இங்கேயும் வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே லைட்லாம் போடல, எவ்வளோ வந்து வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். நல்ல வென்டிலேஷன், நல்லா காற்று நல்லா இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் வந்தீங்கன்னா அந்த ஒரு இன்னொரு ஒரு பெட்ரூம் இங்கே வந்து சின்னதாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே இருக்குங்க. ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பிஹெச்கே சொல்கிறாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதில் இதுவும் நம்ம கேட்டட் கம்யூனிட்டியில் இதுவும் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதோட வீடியோ கூடிய சீக்கிரத்தில் போடுறேன் பாருங்கள். ரோட் சைட் வியூவு, சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் பாப்புலேட்டடான ஏரியா தாங்க. நல்ல ஒரு பஸ் போகிற ரோடு, அதுக்கு நியர்பையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலில் எக்ஸ்போ போயிட்டுருக்கு. எக்ஸ்போவில் நல்ல நிறைய கஸ்டமர்ஸ் சண்டே சூப்பராக வந்து புக் பண்ணியிருக்கீங்க. ஸோ கம்மிங் சண்டேவும் எக்ஸ்போ இருக்குங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியாக ரேட் கம்மியான ப்ராப்பர்ட்டியாகவும் நிறைய வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கேங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.